ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்துட்டு பேட்டர்ன் ஸ்டிச் type one வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு திலகம் ஷேப் ட்ரா பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணுற மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் வந்துட்டு ஃபுல்லாக செயின் கொடுத்து கவர் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் அவுட்லைனாக செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நான் சென்டர்லேருந்து எப்பவும் போல் நாட் போட்டுட்டு த்ரெட்டை வந்து எடுக்கிறேன். எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு செயின் ஸ்டிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டிச்சுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்மால் ஷேப்பில் தான் நான் போட்டு காட்டுறேன். கொஞ்சம் நான் எப்பவும் பிக்காக போடுவேன் சைஸு. ஸோ இந்த இதை ஸ்மால் சைஸில் போட்டு எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறக்காக தான் நான் உங்களுக்கு வந்துட்டு ஸ்மால் சைஸில் நான் ட்ரா பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த எட்ஜில் வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம டேர்ன் பண்ணி நம்ம போடணும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி ஸ்டிச்சஸில் கூட சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி போட்டோம் அப்படின்னா அந்த எட்ஜு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவுட்லைன் ஃபுல்லாகவே வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து எண்டு not போட்டு இந்த ஸ்டிச்சு செயின் ஸ்டிச் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறோம். லைன்ஸில் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிற லைனில் வந்துட்டு ஸ்டிச்சஸ் போடணும். ஸோ நம்ம அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு லைனில் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதில் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கிற செயின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கிற செயின் ஸ்டிச்சுக்குள்ளே இருந்து வந்து த்ரெட்டை எடுத்து அந்த லைன்லேயே போய் ஒரு ஸ்டிச், தென் வந்து மேலே போய் ஒரு ஸ்டிச், அது கீழே கொண்டு வந்து lock stitch. Button hole stitch மாதிரியே தான், பட்டன் ஹோல் ஸ்டிச்சே தான் நம்ம போட போகிறது. பாருங்கள், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், தென் வந்து அந்த லைனில் ஒரு ஸ்டிச், மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச், கடைசியில் எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும் இந்த லைனை நெக்ஸ்ட் லைன் போகிறதுக்கு முன்னாடி. ஸோ லாக் பண்ணியாச்சு. தென் வந்து செகண்ட் லைனும் அதே மாதிரி தான், ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிற செயின்லேருந்து தான் வந்து ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக லைனில் ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச், தென் ஸ்ட்ரைட்டாக லைனில் ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், கடைசியில் எண்டு not போட்டு இந்த ஸ்டிச் இந்த லைனை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து இந்த பக்கத்தில் செயின் ஸ்டிச் வந்து நாட்டில் இருக்கிறதுனால அது பக்கத்தில் நான் எடுத்துக்கிறேன். பட் செயினுக்குள்ளே தான் எடுக்கணும். செயின்லேருந்து எடுத்து லைனில் போய் ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், தென் லைனில் போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே மேலே கொண்டு போய் ஒரு ஸ்டிச், மேலேனா செயினுக்கு மேலே, மேலே இருக்கிற லைனில் செயினுக்கு மேலே பாருங்கள், மேலே வந்து செயினுக்கு மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், தென் வந்து பக்கத்தில் லைனில் ஒரு ஸ்டிச், மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து லாக் ஸ்டிச் போட்டு இந்த ஸ்டிச் வந்து கம்ப்ளீட், அதாவது இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் லைன் போவோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் லைன் போகிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே செயினுக்குள்ளேருந்து நூல் எடுக்கணும். செயினுக்குள்ளேருந்து த்ரெட் எடுத்துக்கிட்டு அந்த லைன்லேயே ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து கீழே ஒரு லாக் ஸ்டிச். அதே தான் பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏதாவது டவுட்னா என் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸை நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் கிளாஸ்க்கு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட்ஸ்லாம் உங்களுக்கு அப்போவே டக்குன்னு கிளியர் பண்ணிக்கலாம். போட்டுட்டு உங்கள் ஒர்க்கை சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டவுட்ஸ், அதாவது மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நான் வந்து மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டிச்சுக்கு. ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் டைப்பில் இருக்கும். அதாவது பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாம் போடுறாங்களே கட் ஒர்க் டைப், அந்த டைப்பில் இருக்கும் உங்களுக்கு இந்த ஸ்டிச்சு. ரொம்ப இந்த ஸ்டிச் வந்துட்டு ப்ளவுஸில் போடும்போது ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும், கட் ஒர்க் பண்ணின மாதிரி இருக்கும். ஸோ கடைசியில் இருக்கிற லைனுக்கு இதே மாதிரி செயினுக்குள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இதுக்கு ஒரு ரெண்டு ஷேப் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்கிறேன். நீங்கள் அந்த அந்த ஷேப்பை போட்டுட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஷேப் முடிச்சுட்டு ஒரு டிசைன் சென்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேட்டர்ன் டூ வந்து பார்ப்போம். பேட்டர்ன் ஸ்டிச்சில் வந்துட்டு டைப் டூ பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்டிச் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். கடைசியில் வந்து எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதான் வந்து பேட்டர்ன் ஸ்டிச் டைப் ஒன். இதில் ரெண்டு ஷேப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிள், தென் வந்து இன்னொன்று ட்ரையாங்கிள் போட்டு அதை சுற்றியும் செமி சர்க்கிள் மாதிரி போட்டு நீங்கள் வந்து அதுக்குள்ளே அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டிச்சுமே இந்த ரெண்டு ஷேப்புமே வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னா கண்டிப்பாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வேற ஒரு ஸ்டிச்சஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.